மறைந்த நடிகை சாவித்திரியுடைய மகள், அதாவது ஜெமினி கணேசன் சாவித்திரியுடைய மகள் விஜய சாமுண்டீஸ்வரி, அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு படம் பார்த்துட்டு திடீர்னு வந்து இமீடியட்டாக அந்த பொண்ணோட நம்பர் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அந்த நம்பர் வாங்கி உடனே பேசிட்டு, நீ எங்கம்மா இருக்க, நான் அங்கே வரேன் நான் அப்படின்னு. அந்த நடிகை பதறி போய், ஐயோ மேடம் நான் உங்களை தேடி வரேன் நான், நீங்கள் எதுக்கு வரணும் அப்படின்னு. இல்லை இல்லை நான் தான் வந்தாகணும், நீ சென்னையில் இருக்கலையா, கேரளாவில் இருக்கலையா, பெங்களூரில் இருக்கிறியான்னு கேட்டப்போ சென்னையில் தான் இருக்கணும்னு. அதுக்கு முன்னாடி அவர் விஜய் சாமுண்டீஸ்வரி கிளம்புறதுக்கு முன்னாடியே இந்த நடிகை போய் அவங்கள மீட் பண்ணி ரெண்டு பேரும் அவ்வளோ நேரம் பேசி, எப்படி இந்த கேரக்டரில் நீ நடித்த, எப்படி வாழ்ந்த அப்படின்னு கிட்டத்தட்ட வந்து ஒரு கண்ணீர் தழும்ப தழும்ப அந்த விஜய் சாமுண்டீஸ்வரி பேசியிருக்காங்க. விஜய் சாமுண்டீஸ்வரி அதான் சாவித்திரியுடைய மகள். அவங்க மீட் பண்ணது வந்து கீர்த்தி சுரேஷை தெரியும் உங்களுக்கு, மகாநடி தெலுங்கில், இங்கே நடிகர் திலகம். அப்படியே சாவித்திரி இப்படி தான் இருந்திருப்பாங்கன்னு கண்ணு முன்னாடி வந்து காட்டின ஒரு மாபெரும் நடிகைன்னா அதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. வந்து என்னால் இந்த பொண்ணுக்கு வந்து நேஷ்னல் அவார்டு கொடுக்காம போயிட்டாங்களேன்னு நிறைய பேர்லாம் வந்து வருத்தப்பட்டிருந்தாங்க. அப்படியாப்பட்ட கீர்த்தி சுரேஷனுடைய திருமணம் தான் இன்று. ரொம்ப காலமாக வந்து பெரிய கிசுகிசுவில் இருந்து, நடிகைனாலே கிசுகிசு இருக்கும். அதுவும் குறிப்பாக ஒரு முக்கிய நடிகர் விஜய் தான். விஜயை வைத்து ஏகப்பட்ட கிசுகிசுகள் வந்து, அதாவது என்னென்ன தோணுதோ அந்த மாதிரியான கிசுகிசுகள், வதந்திகள் போட்டு அதுக்கு வந்து போட்டு தாளி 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 தாளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் விஜய் தரப்புலேருந்து ஒரு பதிலும் இல்லை. இது ஹைலைட்டாக போன ஒரு விஷயம் என்னென்னா, ரகுதாத்தான் ஒரு படத்துக்கு ஒரு ப்ரொமோஷனுக்கு வந்திருந்தாங்க keerthy suresh. அப்படி பத்திரிகையாளர்லாம் கேட்டு இருக்கும்போது, இப்போ விஜய் வந்து தவெக கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, இதில் உங்களுக்கு பொறுப்பு கொடுத்தா நீங்கள் வந்து ஏற்றுப்பீங்களா அப்படின்னு அவங்க ஒரு படி மேலே போய் தாராளமாக ஏற்றுப்பேன், அதுவும் எனக்கு வந்து கொள்கை பரப்பு செயலாளர் பதவி கொடுத்தா நான் கண்டிப்பாக இது பண்ணுவேன், உறுப்பினர் அட்டையை நான் வாங்கிடுவேன்னு சொன்னோன்னே ரைட்டு நம்மாலும் கிடைச்சி தீனின்னு போட்டு வெளு வெளுன்னு ஆரம்பித்தாங்க. keerthy suresh அந்த அளவுக்கு சொன்னதற்கான காரணம் என்னென்னா, விஜயோடைய பரம ரசிகை அப்படின்னு தான் பல இடங்கள்ல அவங்க பதிவு பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு உச்சக்கட்டமான ஒரு கிசுகிசு என்னென்னா, இவருடைய அதாவது வந்து விஜயோடைய சைக்கிளில் வந்து GPRS set பண்ணி வச்சாங்க. ஒரு இந்த கோவிட் காலகட்டங்களில் சைக்கிள் எடுத்து அப்படி சைக்கிளிங் போவார் அவர், போயிட்டு இருந்துக்கிறாரு. இந்த மகாபலிபுரம், கோவளம் இந்த பகுதியில் போய் ECRல போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு, ஏன்னா எவ்வளோ நேரம் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுன்னு. அப்போ அதை யாரோ ஒருத்தர் அதில் வந்து GPRS வச்சுட்டு அந்த சைக்கிள் எவ்வளோ தூரம் போகுது, அது ஒரு குறிப்பிட்ட நடிகையோட வீட்டு வாசலில் தான் நிற்குதுன்ற மாதிரியான ஏகப்பட்ட வதந்திகள்லாம் சொல்லியிருந்தோம். இன்னும் ஒரு படி போய் விஜயோடைய நண்பர் நடிகர் சஞ்சீவ் அவங்க வீட்டு பக்கத்தில் தான் keerthy suresh வீடு இருந்தது, எதுக்கு அங்கே போய் இவங்க குடியிருக்கிறாங்க அப்படின்னு இதெல்லாம் போயிட்டு ஆராய்ச்சி பண்ணுற அளவுக்கு. அப்புறம் விஜய் மேனேஜர் ஜெகதீஷ் வந்து கீர்த்தி சுரேஷுக்கு மேனேஜர், இப்படியெல்லாம் வந்து ஒவ்வொரு கட்டமாக வந்து அடங்க முடியாத வதந்தின்னு கூட சொல்லலாம். அந்த வதந்திக்கு எந்தவித ரியாக்ஷனும் எந்தவித இதுவும் கொடுக்கவே இல்லை விஜய் தரப்பில்.
ரொம்ப நாகரிகமான முறையில் அதை போய் நீங்கள் என்ன வேணாலும் எழுதிங்க, என்ன வேணாலும் சொல்லியாச்சு. சரி, ஒரு பிரபலமாக இருக்கும்போது அந்த வதந்திகள்லாம் வரதான் செய்யும். அதையெல்லாம் keerthy suresh கூட எந்த வித I don't கேர்னு அந்த லெஃப்ட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணி தூக்கி போட்டு போயிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி அந்த திருமணம் நடந்துச்சு. அந்த திருமணத்தில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த இரு வீட்டாரும் கலந்து கொள்கிற திருமணமே. யார்? keerthy suresh உக்கு 15 வருடமாக நண்பராக இருந்து காதலராக மாறிய ஆண்டனி தான் 15 வருஷமாக அவங்க ஒரு ஃப்ரெண்டாக இருந்து லவ்வராக மாறி இப்போ keerthy suresh இவ்வளோ விமர்சனங்கள் கிசுகிசுகள் ஆண்டனிக்கே தெரிஞ்சிருக்கும் வந்து. ஆனால் அதில் எந்தவித ஒரு சந்தேகமும் எந்தவித ஒரு மாசும் இல்லாமல் தன்னுடைய காதலி நம்பிக்கையான ஒரு பெண் அப்படின்னு இவ்வளோ காலம் வந்து அதை காத்து இன்றைக்கு அந்த திருமணம் நடந்தது. அந்த திருமணமே பார்த்திங்கன்னா இரு வீட்டார், வேறு யாருமே கிடையாது. கோவாவில் ரொம்ப ரகசியமாக இந்த மெகந்தி, ஹல்தி, அப்புறம் வந்து நலங்கு வைக்கிறது, இதெல்லாம் கூட எந்த ஸ்டில்ஸும் வெளியே வரல. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அங்கே வந்து கிறிஸ்துவ முறைப்படி நடந்திருக்கு. ஆண்டனி வந்து கிறிஸ்துவர், இவங்க வந்து இந்து. அடுத்து வந்து இந்து முறைப்படி நடக்க போகுது நகம். இதில் என்னென்ன ஹைலைட்டான விஷயம், யாரும் எதிர்பார்க்காமல் திடீர்னு இப்போ சோஷியல் மீடியாவில் விஜய் கலந்துக்கிட்ட அந்த ஸ்டில்ஸ் கப கப கபன்னு பத்த ஆரம்பிச்சிச்சு வந்து. இதுதான் சொல்கிறேன் வந்து, இந்த வதந்திக்கெல்லாம் ஒட்டு மொத்தமாக விஜய் வைத்த மிகப்பெரிய முற்றுப்புள்ளி தான் இது அப்படின்னு சொல்கிறேன். அது காரணம் என்னன்னா, ஏறக்குறைய இந்த திருமணமே விஜயோடைய தலைமையில் தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னங்க இது அப்படின்னா, ஓகே, அது திரும்ப சொல்கிறது என்னென்னா, keerthy suresh பல பேட்டிகளில் நான் வந்து விஜயோடைய மிக தீவிர ரசிகை அப்படின்னு சொன்னது. அதாங்க விஜய் கூட பைரவா, சர்க்கார் 2 படங்கள் நடிச்சிருங்க. பைரவா ஒரு மாதிரி நல்லா நடிச்சிருந்தாலும் சர்க்கார் வந்து ஒரு பெரிய வெற்றி. அது கூட விஜய் கூட சேர்ந்தே நடிக்கலை. அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து, ரஜினி கூட தங்கச்சி, ரஜினிக்கு தங்கச்சி அண்ணாத்த படத்தில் நடிச்சிருந்தாங்க. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, கீர்த்தி சுரேஷோட அம்மா மேனகா வந்து நெற்றிக்கண் படத்தில் ரஜினிக்கு ஜோடியாக நடித்தவங்க வந்து, அவங்க ஒரு நடிகை. அப்பா சுரேஷ் வந்து ப்ரொடியூசர் வந்து. குறிப்பாக ரஜினிகாந்தோட அண்ணாத்த படத்தில் இவங்க நடிக்கும் பொழுது நிறைய விஷயம் என்ன சொன்னாங்க, ஒரு கட்டத்தில் அந்த படம் அண்ணாத்த படத்தில் ரஜினி கூட நடிக்கிறது keerthy suresh ரஜினிக்கு ஜோடி அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு தகவலை பரப்பி விட்டாங்க. அது ஆனால் முழுசாக படம் வந்த பிறகு பார்த்த பிறகு வந்து ரஜினிக்கு தங்கச்சி அப்படின்னு கீழே அதெல்லாம் கூட போட்டிருந்தாங்க. எம்மா, உங்கள் அம்மா வந்து அவருக்கு ஜோடியாக நடிச்சிருக்காங்க, அப்போ நீங்கள் எப்படி அவருக்கு தங்கச்சியாக நடிக்கலான்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. வந்து கூத்தாடின்னு சொல்கிற வார்த்தையை வந்து தவறாக எடுத்துக்கோனா, கூத்தாடிக்கு முறையில்லை, கொழுக்கட்டிக்கு தலையில்லைன்னுவாங்க. இந்த வார்த்தையை நான் வாபஸ் வாங்குறேன். சொல்கிற ஊரில் சொல்கிற ஒரு பழமொழி. ஏன்னா அந்த கூத்தாடின்ற வார்த்தை சமீப காலமாக ரொம்ப ஓவராக போய்கிட்டு இருக்கு. அந்த சொன்ன பழமொழிக்காக சொல்கிறேன் வந்து. ஏன்னா உறவு முறைகள் வந்து ஒரு திரைப்படமோ ஒரு நாடகமோ ஒரு கூத்தோ வரும் பொழுது அதில் வந்து அதில் பார்க்க முடியாது. வந்து உறவின் முறை, நிஜ உறவின் முறையில் இருக்கவங்க வேஷம் கட்டி தான் ஆடுறாங்க. அப்போ என்ன வேஷம் கட்டி வேணாலும் ஆடலாம் அப்படின்றதுக்கான அது உதாரணம் தான் அது. இவங்க keerthy suresh முதல்ல அறிமுகமான படம் வந்து இது என்ன மாயம், ஏஎல் விஜய் டைரக்ஷனில். இப்போ ஏஎல் விஜய் செலக்ட் பண்ணதுக்கான காரணம் என்னென்னா, பிரியதர்ஷன் டைரக்டர் பிரியதர்ஷனுடைய செல்ல பிள்ளை வந்து ஏஎல் விஜய்.
அப்போ பிரியதர்ஷன் தான் வந்து கீர்த்தி சுரேஷை சைல்டு ஆர்டிஸ்டாக மலையாளத்தில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இப்போ இந்த கதைக்கு ஒரு ஆர்டிஸ்ட் வேணும்னு பிரியதர்ஷன் சொல்லி இந்த பொண்ணு நடிக்க வைப்பா, கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் கீர்த்தி சுரேஷுக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக மிகப்பெரிய அளவில் தெரிய வச்ச படம் வந்து ரஜினி முருகன். ரஜினி முருகன் தான் பெரிய எட்டு கொடுத்து அதன் பிறகு keerthy suresh நல்லா அப்படியே கதையை தேர்ந்தெடுத்து நடிக்கிறது, மசாலா படங்கள் நடித்து இப்படியே மாறி மாறி நடிச்சிருந்தாலும் மகாநடி தான் அவருடைய திரை வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான படங்கள். அதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. வந்து எப்படியா அந்த பொண்ணு வந்து எல்லாரும் ஆட்சிப்பட்டு போனது. ஜெமினி கணேசன் சாவித்திரியோட இன்னொரு மகள் ரேகா, இந்தி திரையுலகின் மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கிற ரேகா, இருந்த ரேகா அவங்களும் படம் பார்த்துட்டு எங்கள் அம்மாவை அப்படியே கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க அந்த பொண்ணு, எப்படி இதெல்லாம் அப்படின்ற அளவுக்கு ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம் வந்து. இது காரணம் என்னென்னா அந்த நடிப்பு உள்வாங்கின ஒரு விஷயம்தான். இப்போ தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு கட்டத்தில் வந்து நடிகர் விஜயா தாண்டி தவெக தலைவர் விஜயாக வந்த பொழுது விஜய் keerthy suresh சம்பந்தப்பட்ட இந்த கிசுகிசுவை ஓவராக்கி அவருடைய அரசியல் இமேஜை காலி பண்ணலாம்னு சில கூட்டம்லாம் முடிவு பண்ணியிருந்தாங்க. அது எல்லாம் வந்து தவிடுபடி ஆக்கிடுச்சு. வந்து நீங்கள் என்னன்னாலும் வந்து வதந்தி வதந்தி தான், கிசு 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 தான், அது ஒரு கட்டத்தில் கடந்து போய்விடும் அப்படின்றதுக்கு வந்து மிக சரியான உதாரணம் வந்து keerthy suresh. இன்னொன்று சோஷியல் மீடியாவில் போட்டுக்கிட்டு இருக்காங்க என்னென்னா, மாமன்னன் படத்தில் உதயநிதி கூட சேர்ந்து நடித்ததுனால அவர் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆகிட்டார், விஜய் கூட நடிச்சதுனால வந்து இவர் அரசியலுக்கு வந்துட்டார்னு. இப்போ தனுஷ் கூடலாம் நடிச்சிருக்காங்களே என்ன ஆகும் தொடரின்ற மாதிரி படத்தெல்லாம். இதெல்லாம் மீறி கடந்த வாரம் வந்து நாகசைத்தன்யா சோபிதா துலிபாலி இந்த திருமணம் தான் மிகப்பெரிய திருமணமாக இங்கே சவுத் இந்தியாவில் பேசப்பட்டது. keerthy suresh திருமணமும் அப்படி இருக்குன்னு பார்த்தா இல்லைங்க, இது காதம் காதம் வச்சா மாதிரி எங்கள் சொந்தத்துக்குள்ளேயே இந்த திருமணத்தை நாங்கள் முடிச்சுக்கிறோம்னு. இல்லை பெரிய ஹைலைட் என்னென்னா விஜய் வரப்போகிறாருன்னு தெரிஞ்சு அவங்க ஃபோன்லாம் கொண்டு வந்தாங்க இல்லைங்களா, அந்த ஃபோனில் அந்த கேமரா இருக்கிற பகுதியில் ஸ்டிக்கர்லாம் ஒட்டியிருக்காங்க. ஸ்டிக்கர்லாம் ஒட்டி அதை கொடுத்துருக்காங்க. அது யாரோ அப்படி ஸ்டிக்கர் தானே அதை கிழிச்சிட்டு விஜய் இருக்கிற ஸ்டில்லை அது ஃபோட்டோவை யாரோ ஃபோனில் எடுத்திருக்காங்க, அது வைரல் ஆகிட்டு இருக்கு. இதெல்லாம் மீறி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ எச் வினோத் எடுக்காருல்ல தளபதி 69 கடைசி படம், இந்த படத்தில் வந்து சமந்தாவும் keerthy suresh நடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு இதையும் பற்ற வச்சாங்க வந்து. அதாவது வந்து விஜய் போகிற இடம்லாம் கீர்த்தி சுரேஷை துரத்தி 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 கொண்டு வந்து ஒரு கட்டத்தில் அதெல்லாம் பொய்ப்பா, இதெல்லாம் உண்மை கிடையாது அப்படின்ற ஒரு இடத்துல வந்து நின்னாச்சு. அதற்கு காரணம் என்னென்னா, விஜய் நடிகரும் தாண்டி இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அரசியல்வாதி விஜயாக வந்திருக்கிறார். இப்போ வந்து அப்படி வந்து பட்டு வேட்டி பட்டு சட்டையில் அந்த ஸ்டில்லெல்லாம் பார்த்துட்டு கீழே வந்து கமெண்ட்ஸ் பார்த்தா, எம்பா இவர் தான் மாப்பிள்ளையா அப்படின்ற அளவுக்கு கேட்டுட்டு இருக்காங்க. 50 வயசு ஆகுது, இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கார் அப்படின்ற மாதிரி கமெண்ட்ஸ்லாம் இருக்குது. ஓகே, இதெல்லாம் மீறி வந்து ஒரு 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 நடிகையை தாண்டி தன்னுடைய பரம ரசிகையுடைய வீட்டு திருமணம், அந்த திருமணத்தை தானே முன்னிருந்து நடத்துகிற ஒரு விஷயம். அது முக்கியமான ஒரு விஷயம்னா, இன்றைக்கு விஜய் அரசியல் களத்துக்குள்ளே வந்தாச்சு. அந்த அரசியல் களத்துக்குள் வந்ததினால் இப்படியாப்பட்ட ஒரு வதந்தி, இந்த கிசு கிசு இந்த வதந்திலாம் இருந்திருக்குல்ல, இதுக்கு தானே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு வந்து விட்டார். உண்மையிலேயே வந்து மணமக்கள் நீடோடி வாழ்க. இதோட இந்த விவகாரம் முடிஞ்சு போயிடுச்சு. தளபதி 69 படம் வரப்போகிறது. அரசியல் களத்திற்குள், தமிழக அரசியல் களத்திற்குள் விஜய் வந்து வேகமாக நடைபோட போகிறார். இவன் வேறு யார் நடிகை கிசு கிசு வச்சு பேச போகிறாங்கன்னு தெரியல. இதையெல்லாம் தாண்டி அவருடைய பயணம் வெற்றி பயணம் வேறொரு பயணமாக போய் கொண்டு இருக்கிறது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.